கவலை தரக்கூடிய ஒரு செய்தி என்னன்னு கேட்டா, இவர் பாலஸ்தீனத்தினுடைய அமைச்சராக இருந்தவர். குறிப்பாக நன்கொடைகள், பாலஸ்தீனத்துக்கு கிடைக்கக்கூடிய நன்கொடைகள் தொடர்பான அமைச்சராக செயல்பட்டவர். மட்டுமில்லாமல் அக்ஸா, மஸ்ஜிதுல் அக்ஸாவினுடைய குப்பத்து சஹ்ரா இருக்குதா இல்லையா, அந்த குப்பத்து சஹ்ராவினுடைய இமாமாக பன்னெடுங்காலமாக செயல்பட்ட ஷேக் யூசுப் சலாமா என்கிறவர் இன்றைக்கு மத்திய சென்ட்ரல் காசா பகுதிகளில் நடத்தப்பட்ட இஸ்ரேலுடைய விமான தாக்குதலில் கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார் என்கிற கவலையான செய்தி இன்றைக்கு வெளியாகி இருக்கிறது. இவர் சென்ட்ரல் காசா பகுதிகளில் தான் இந்த தாக்குதல் இவர் மீது நடத்தப்பட்டிருக்கிறதா சொல்லப்படுகிறது. இதெல்லாம் தெரியாம தப்பித்தவறி நடக்கிற தாக்குதல்கள் அல்ல. இஸ்ரேலை பொறுத்தவரையில இந்த ஹமாஸினுடைய தலைவர்களை மட்டுமல்ல, பாலஸ்தீனத்தில் இருக்கக்கூடிய முக்கியஸ்தர்கள் தலைவர்களை எல்லாம் அவர்கள் திட்டமிட்டே தான் கொலை செய்திருக்கிறார்கள், கொலை செய்து கொண்டு வருகிறார்கள். ஷேக் சலாமா யூசுப் சலாமா அவர்கள் இன்றைக்கு கொல்லப்பட்டிருக்கிறார், ஷஹீதாக்கப்பட்டிருக்கிறார். இவர் மீது விமான தாக்குதல்கள் நடத்தப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் அவருக்கு விமோசனத்தை கொடுக்க வேண்டும், அவருடைய மறுமை வாழ்வை வெற்றியான ஒரு வாழ்வாக மாற்ற வேண்டும் என்று நாம் அத்தனை பேரும் பிரார்த்தனை செய்ய கடமைப்பட்டிருக்கிறோம். சம்பவம் நடந்து ஓரிரு மணி நேரங்கள் தான் ஆகிறது. ஒரு முக்கியமான செய்தியாக தற்போது தான் வெளியாகி இருக்கிறது. எனவே கண்டிப்பாக இதற்கு இஸ்ரேல் விலை கொடுக்க வேண்டி வரும். இஸ்ரேல் இதற்காக பழிவாங்கப்படுவார்கள் என்பதில் எந்த மாற்று கருத்தும் நாம் கொள்ள வேண்டிய அவசியம் இல்லை. ஏன்னு கேட்டால், பாலஸ்தீனத்தினுடைய ஒரு முக்கிய புள்ளி, பாலஸ்தீன மக்களுக்காக பன்னெடுங்காலம் குரல் கொடுத்தவர், பாலஸ்தீன மக்களுக்காக வெளிநாடுகளில் சென்று அந்த மக்களுடைய சுயாட்சிக்காக சுதந்திரத்திற்காக பேசிய ஒரு தலைவர். இவர் ஃபத்தாஹ் தரப்புல இருந்து ஒரு அமைச்சராக இருந்தால் கூட அக்ஸாவினுடைய இமாமாக இருந்து அந்த மிம்பர் மேடையிலே பாலஸ்தீன வெற்றிக்காக பலவிடுத்தம் குரல் கொடுத்த ஒருவராக இருக்கிற காரணத்தினால இன்றைக்கு ஷேக் யூசுப் சலாமா அவர்கள் கொல்லப்பட்டிருக்கிறார்கள். அவருடைய மரணத்திற்கு என்ன விலையை இஸ்ரேல் கொடுக்க தயாராக இருக்கிறது என்பதை நாம் பொறுத்திருந்து பார்க்க வேண்டும். கண்டிப்பாக அவர்கள் இதற்காக விலை கொடுக்க வேண்டி வரும் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். இப்படி ஒரு அநியாயத்தையும் இன்றைக்கு அவர்கள் செய்திருக்கிறார்கள். குழந்தைகளை கொல்லுகிறது போல, பெரியவர்களை கொல்கிறது போல தலைவர்களையும் கொல்லுகிற திட்டத்தில் ஹமாஸினுடைய இராணுவ தளபதிகளை, ஹமாஸினுடைய தளபதிகளை கொல்வதற்கு வக்கில்லாமல் அலைந்து கொண்டு சின்வாருடைய ஷூவையும் சென்வாருடைய செருப்பையும் தேடிக்கொண்டு திரிகிற கேவலமான அரசாங்கம் இன்றைக்கு அக்ஸாவினுடைய முன்னாள் இமாமை கொன்றிருக்கிறார்கள். அவர் ஷஹீதாகி இருக்கிறார் என்கிற செய்தி வெளிவந்திருக்கிறது. இந்த விமான தாக்குதல் எங்கு எப்படி நடந்தது என்பதை பொறுத்தவரையில சென்ட்ரல் காசா, மத்திய காசா பகுதிகளில் இருந்த மகாசி கேம்புக்குள்ள நடத்தப்பட்ட தாக்குதலில் தான் இன்றைக்கு அந்த அறிஞர் கொல்லப்பட்டிருக்கிறார். குறிப்பாக இந்த மகாசி கேம்ப்ல அவர் கொல்லப்பட்ட விவரத்தில் ஒரு உணர்வுபூர்வமான செய்தி இருக்கிறது. என்ன செய்தின்னா, உலகத்தில் இருக்கக்கூடிய அத்தனை